அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை எஸ்கேபி சிட்டாடலிலிருந்து பேராசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். உங்கள் எல்லோருக்கும் பாராட்டுக்கள், வணக்கங்கள், நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நாம் தற்போது கடந்த ஒரு வாரமாக நமது சேனலில் வழங்கி வருகிற நவராத்திரி பாடல் பதிவுகளின் தொகுப்பு இது. இதுவரை திருமகள் வாழ்த்து என்று நாம் மூன்று பாடல்களை பார்த்திருக்கிறோம். இப்போது சரஸ்வதி வாழ்த்து அல்லது சரஸ்வதி தேவியின் புகழை, இந்த பதிவுகளை எல்லாம் பாரதியின் பாடல்களை ஏன் நான் அப்படியே உங்களுக்கு நான் தந்து வந்திருக்கிறேன். ஏற்கனவே பாரதியாருடைய பாடல்கள் எல்லாம் மிக எளிதாக படிக்கக்கூடிய பாடல்கள் தான். ஆனாலும் எல்லோரும் பள்ளி மாணவர்களும் இதை படித்து எளிதாக வாய்விட்டு பாடி பயன்பெற வேண்டும். கல்வி கடவுளான அன்னை பாரதி எனப்படுகிற சரஸ்வதி தேவியின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக மீண்டும் அதை மேற் எளிமைப்படுத்தி தந்திருக்கிறேன். இந்த குறிப்பிட்ட பதிவில் பத்து பதிப்புகள் பத்திகள் உள்ள சரஸ்வதி தேவியின் புகழ் என்ற தலைப்பிட்ட அந்த பாடலில் முதல் ஐந்து பத்திகளை நாம் பார்க்க போகிறோம். அதன் பிறகு அடுத்த பதிவில் மீதி பதிவு மீதி பத்திகளை பார்க்கலாம். வாருங்கள், எல்லோருக்கும் பரிச்சயமான அந்த பாடலை பாடி மகிழலாம். சரஸ்வதி தேவியின் புகழ். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒலியிலிருப்பாள், கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்து இருப்பாள், உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள்ளின்று ஒளிர்வாள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்து உட்பொருளாவாள், வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள். இந்த பாடலிலே கள்ளம் என்று அவர் குறிப்பிடுகிற குறிப்பிடுவது குற்றமற்ற என்பதற்கு என்று பொருளாகும். கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் என்றால் குற்றமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகம் என்பது போற்றி புகழுகின்ற வாசகங்கள் அல்லது மந்திரங்கள். ஆகவே அன்னை சரஸ்வதி தேவி எங்கெல்லாம் வீற்றிருப்பாள் என்பதை இந்த பா இந்த பத்தியிலே பாரதியார் முதலில் கூறிவிடுகிறார். அதன் பிறகு இரண்டாவது பத்தியிலே அதைத் தொடர்ந்து வேறு எங்கெல்லாம் அவள் இருப்பாள். மாதர் தீங்குரல் பாட்டிலிருப்பாள், மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள், கீதம் பாடும் குயிலின் குரலை கிளியின் நாவை இருப்பிடம் கொண்டாள், கோதகன்ற தொழில் உடைத்தாகி குலவு சித்திரம் கோபுரம் கோயில் ஈதனைத்தின் எழில் உடை உற்றாள், இன்பமே வடிவு ஆகிடப் பெற்றாள், வெள்ளை தாமரை பூவினில் இருப்பாள். இந்த இரண்டாவது பத்தியிலே கோது என்று பாரதியார் குறிப்பிடுவது குற்றமற்ற தொழில் உடைத்தா, கோதகன்ற தொழில் உடைத்தாகின்ற குற்றமற்ற தொழில் உடைத்தாகி குலவு சித்திரம் கோபுரம் கோயில் இது அனைத்தின் எழிலுடை உற்றாள், எல்லா இடத்திலும் பொருந்தி இருக்கின்ற இவை அனைத்திலும் பொருந்தி இருக்கின்ற அழகிலெல்லாம் அவள் வாசம் செய்கிறாள் சரஸ்வதி தேவி என்பது பொருள். இப்போது இந்த மூன்று மூன்றாவது பத்தியிலே பாரதியார் என்ன செய் சொல்கிறார் என்பதை பார்ப்போம். இதுவரை பொதுவாக சொல்லி வந்தார். இப்போது எந்தெந்த தொழில்களெல்லாம் அவள் வாசம் செய்கிறாள் என்பதை குறிப்பிடுகின்ற இந்த பாடல். வஞ்சமற்ற தொழில் புரிந்துண்டு வாழும் மாந்தர் குலதெய்வமாவாள், வெஞ்சமர்க்கு உயிராகிய கொல்லர் வித்தை ஓர்ந்திடு சிற்பியர் தச்சர் மிஞ்சனர் பொருள் வாணிகம் செய்வோர் வீரமன்னர் பின் வேதியர் யாரும் தஞ்சம் என்று வணங்கிடும் தெய்வம் தரணி மீது அறிவு ஆகிய தெய்வம் வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள்.
வஞ்சமில்லாமல் எந்த தொழில் செய்தாலும் அந்த எல்லா தொழில்களிலெல்லாம் அவள் வாசம் செய்கிறாள் என்பதை சொல்லி, அந்த காலத்திலே கைத்தொழில் செல்கின்ற எல்லோரும் சிற்பிகள், அதாவது ஆதி காலத்து பொறியாளர்கள், பொறியியல் பணியை செய்து வந்தவர்கள் எல்லோருடைய தொழிலிலும் அவள் இருக்கிறாள் என்று பொருள். வெஞ்சமர் என்றால் கடும் போர். கடும்போருக்கு உயிராகிய உயிராகிய கொல்லர் என்றால் போருக்கு அடிப்படையான போர்க்கருவிகளை செய்து தருவதால் வெஞ்சமர்க்கு உயிராகிய கொல்லர் என்று பாரதியார் குறிப்பிடுகிறார். தஞ்சம் என்றால் அபயம். தஞ்சம் என்று வணங்கிடும் தெய்வம் தரணி மீது அறிவு ஆகிய தெய்வம். தரணி என்றால் உலகம், உலகத்திற்கு மீது அறிவு ஆகிய தெய்வம் என்பது அன்னை சரஸ்வதி தேவி என்பதைத்தான் பாரதியார் அப்படி குறிப்பிடுகிறார். இப்போது நான்காவது பத்தியாக, தெய்வம் யாவும் உணர்த்திடும் தெய்வம் தீமை காட்டி விலக்கிடும் தெய்வம் உய்வம் என்ற கருத்துடையோர்கள் உயிரினுக்கு உயிர் ஆகிய தெய்வம் செய்வம் என்றொரு செய்கை எடுப்போர் செம்மை நாடி பணிந்திடும் தெய்வம் கைவருந்தி உழைப்பவர் தெய்வம் கவிஞர் தெய்வம் கடவுளர் தெய்வம் வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள். ஆகவே தெய்வம் யாது என்று நமக்கு உணர்த்திடுகின்ற முதல் தெய்வம், தீமை காட்டி விலக்கிடும் தெய்வம். தீமைகள் எவை எவை என்று நமக்கு அடையாளங்காட்டி அவற்றையெல்லாம் நமக்கு விலக்கிடும் தெய்வம். உய்வம் என்றால் நற்கதி அடைவோம், உய்வோம் என்ற கருத்துடையோர்கள் உயிரினுக்கு உயிராகியதுவோ அன்னை சரஸ்வதி தேவியை வழிவிட்டு நாம் உய்வோம் என்ற கருத்துடையோர்களுக்கெல்லாம் உயிராகிய தெய்வம். செய்வோம் என்று ஒரு செய்கை எடுப்போம், அதாவது மிக உறுதியாக நாம் இதை திருத்தமாக செய்வோம் என்று உறுதி எடுப்பவர்களுக்கெல்லாம் கூட வரும் தெய்வம். கைவருந்தி உழைப்பவர் தெய்வம். வியர்வை சிந்தி கைவருந்தி உழைப்பவருக்கெல்லாம் அன்னை சரஸ்வதி தேவியே முழு முதற் தெய்வம் என்று குறிப்பிடுகிறார்.
கடைசி இந்த இந்த பதிவினுடைய கடைசி பகுதியாக, ஆகவே செந்தமிழ்நாட்டிடை உள்ளீர் சேர்ந்து இத்தேவுவை வணங்குவோம் வாரீர், வந்தனம் இவட்கே செய்வது என்றால் வாழியகுதிங்கு எளிதங்கு எளிதன்று கண்டீர். மந்திரத்தை புடுமுணுத்து ஏட்டை வரிசையாக அடுக்கியதன் மேல் சந்தனத்தை மலரையிடுவோர் சாத்திரம் இவள் பூசனை என்றாம் வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள். ஆகவே செந்தமிழ்நாட்டிலே வாழுகின்ற எல்லோருமே சேர்ந்து இத்தேவுவை, இத்தேவு என்றால் இந்த கடவுளை, இந்த சரஸ்வதி தேவியான கடவுளை வணங்குவோம் வாரீர். இவளை வழிபடுகின்ற வழிமுறை அவ்வளவு எளிதல்ல. அகுது இந்த இக்கண்ணா என்பதை கூட இந்த பாடலிலே பாரதியார் வந்து இதை பயன்படுத்தி இருக்கிறார். மந்திரத்தை சொல்லி வழிபட்டு ஏட்டை வரிசைகளாக அடுக்கி அதன் மேல் சந்தனத்தை மலர் பூக்களை எல்லாம் சொரிந்து சாத்திரம் இவள் பூசணை என்றோ என்று பாரதியார் இந்த பத்தியை பாடி முடிக்கிறார். வாருங்கள், நாம் அடுத்த பதிவாக ஆறு முதல் பத்து மீதி இருக்கின்ற மீதி பதிவுகளை எல்லாம் பார்க்கலாம். வணக்கம், நன்றிகள்.